திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகத்துல கீர்த்தி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். திருவாசகத்துல சிவபுராணத்துக்கு அடுத்து வர்றது கீர்த்தி திருவகவல். இது தில்லையில் எழுதப்பட்டது. இந்த பாடல் நூத்தி நாற்பத்தாறு அடிகளை கொண்டது. மாணிக்க வாசகர் தன்னை தலைவியாகவும் சிவபெருமானை தலைவனாகவும் எண்ணி அவரோட பெருமைகளை தன் தோழி கிட்ட சொல்ற மாதிரி பாடியிருப்பார். இறைவன் உயிர்கள் மீது கொண்டுள்ள கருணை காரணமா பல்வேறு இடங்கள்ல, பல்வேறு காலங்கள்ல, பல்வேறு வடிவங்கள்ல தோன்றி திருவிளையாடல் புரிந்திருக்கார். இறைவன் அவரே வந்தோ இல்ல அடியார்கள் மூலமா வந்தோ பல செயல்களையும் செய்திருக்கார். இந்த திருவிளையாடல்கள் நமக்காக இறைவனே வந்து செய்தார் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வியப்பா இருக்கு. இந்த திருவிளையாடல்களை செய்யறதுனால இறைவன் எந்த பயனும் அடையல. அதனாலதான் இந்த செயல்களை விளையாடல்கள் அப்படின்னே சொல்றோம். கீர்த்தி திருவகவல்ல சொல்லப்பட்ட நிகழ்ச்சிகள் அனைத்தும் அவன் செய்த விளையாடல்கள் தான். இப்போ கீர்த்தி திரு திருஅகவல் பாடலோட பொருளை பார்ப்போம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி. பழமையான தில்லை என்ற ஊரில் ஆடிய திருப்பாதங்களை உடையவன். பல்லுயிர் எல்லாம் பயின்றனன் ஆகி உலக உயிர்கள் அனைத்தினுள்ளும் நிறைந்து இருக்கிறான். எதுக்கு மாணிக்க வாசகர் தில்லை மூதூரில் ஆடிய திருவடின்னு சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். இந்த உலகத்துல ஊர்வன, பரப்பன, நீந்துவன, நடப்பன இது எல்லாத்தையும் கண்ணால பார்க்க முடியும். ஆனா ஒவ்வொரு உடம்புக்குள்ளேயும் இருக்கிற உயிரை பார்க்க முடியுமா? முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த உயிருக்குள்ள உயிராக உறையும் இறைவனை எப்படி பார்க்க முடியும்? பொறி புலன்களுக்கு எட்டாத ஒன்று உயிர். அந்த உயிருக்குள் இருப்பது இறைவன் திருவடி. அப்படி கண்ணுக்கு தெரியாத அந்த ஒன்றிடம் சாதாரண மனுஷ மனம் எப்படி பற்றும்? பற்றாது. உயிர்களின் உள்ளே தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒன்னு அறியணும் அப்படின்னா அதை நம்ம கண்ணால பார்க்கணும். இப்பிரபஞ்சத்தில் உள்ள பல்லுயிர்களிலும் கலந்து நிற்கின்ற பொருளை நம்ம கண்ணால பார்க்கணுமா? இதோ தில்லை மூதூரில் ஆடிக்கொண்டிருக்கும் திருவடியை பார், இதுதான் எல்லா உயிர்களிலும் உரைகின்றது, அந்த திருவடியே இறைவன் அப்படின்னு மாணிக்கவாசகர் தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு.
அடுத்து எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி. எண்ணில் பல்குணம் அப்படின்னா எண்ணி சொல்ல இயலாத பல வகை குணங்களை கொண்டு அழகுடன் திகழ்கின்றவன் அவன். இறைவன் குணங்களையெல்லாம் கடந்தவன் அப்படின்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது பல்வகை குணங்களை கொண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரே, இது முரண்பாடா இருக்கே அப்படின்னு நம்ம யோசிக்க தேவையில்லை. ஏன்னா குணம் என்று இங்க மாணிக்க வாசகர் சொன்னது ஆற்றலை, அதாவது பல்வேறு ஆற்றல்களும் இறைவனிடமிருந்து பிரிக்க முடியாத தன்மையா இருக்கு. இறைவனே ஆற்றல் வடிவமாகவும் இருக்கிறார். இதைத்தான் மாணிக்க வாசகர் எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி அப்படின்னு பாடியிருக்கார். அடுத்து மண்ணும் விண்ணும் வானோர் உலகும். மண் என்பது நம்ம வாழ்ற உலகம், விண் அப்படிங்கிறது தேவருலகம் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்துல பல உலகங்கள் இருக்கு. அதை குறிக்கத்தான் விண் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வானோர் உலகம் அப்படின்னா தேவருலகம். சூக்கும உடம்புடன் சென்று வாழும் உலகம்தான் தேவருலகம் சொல்லுவோம். இதைத்தான் மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அளித்தும் அப்படின்னு பாடியிருக்காரு. அதாவது கல்வி, கலைத்திறன், இதை தோற்றுவிக்கிறதும் மறைப்பதும் இறைவன் செய்யும் திருவிளையாடல். பிரபஞ்சம் தோன்றியதும் உயிர்கள் தோன்றியது. உயிர்கள் தோன்றினதுக்கு அப்புறம் தன்னோட கருத்தை பரிமாறிக்கொள்வதற்கு பெரும்பாலும் ஒளியைத்தான் பயன்படுத்துறோம். இந்த ஒளி சொல் வடிவு, பொருள் வடிவு அப்படின்னு ரெண்டு பிரிவா இருக்கு. இதை கல்வி அப்படின்னு சொல்றோம். பிரளய காலத்துல உயிர்கள் எல்லாம் அழியும் போது அந்த உயிர்களிடையே இருந்த இந்த துண்ணிய கல்வியும் அழியுமாறு செய்கிறாரு இறைவன். இதைத்தான் மாணிக்க வாசகர் துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள் விளக்கம். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.